பீகார் மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு எண்ணிக்கை காலை முதல்ல தொடங்கி நடைபெற்று வருது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலையில இருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
இது இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒட்டுமொத்தமா இந்தியா முழுவதும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. பாரதிய ஜனதா தொண்டர்கள் வந்து மிகப்பெரிய உற்சாகத்துல இருக்காங்க. நீங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா எஸ்ஏஆர் எல்லாம் குறை சொல்லி வாக்கு திருட்டெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எவ்வளவோ பிரச்சனைகள் பண்ணி எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த தேர்தலில் மக்கள் வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாடத்தை போட்டிருக்காங்க. அறுதி பெரும்பான்மை வந்து அறுதி பெரும்பான்மையான சீட்டுகளை வந்து பாரதிய ஜனதா கட்சி பிடிச்சிருக்கு. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி. ஏன் இதை வரலாற்று சிறப்புமிக்க வெற்றின்னு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, முதல் முறையா பாரதிய ஜனதா வந்து இரண்டாவது முறையா பீகார்ல வந்து தொடர்ச்சியா ஆட்சியை வந்து கூட்டணியில வந்து கைப்பற்றுறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி. இதுல இன்னொரு வேடிக்கையான விஷயம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் திமுகவுக்காக அண்மையில வேலை செஞ்ச பிரசாந்த் கிஷோர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சீட்டு கூட இது வரைக்கும் வெற்றி அப்படிங்கிறத உறுதி செய்யல. காலையில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு இடத்துல முன்னிலையில இருந்தாரு, திரும்பவும் இப்ப திரும்ப ஜீரோக்கு வந்திருக்கு. அவர் ஒரு இடங்கள் கூட ஒரு முன்னிலை பெற முடியல அப்படிங்கிறது வந்து மிக ஒரு வேடிக்கையான விஷயம். இதை ஏன் நான் இப்ப சொல்றேன் அப்படின்னா, இது தமிழகத்திற்கும் பொருந்தும். இப்ப தவெகவோட தலைவர் விஜய் வந்து எப்படின்னா, நாங்க தமிழ்நாட்டுல வந்து தனிச்சையா இருந்தோம் அப்படின்னா நாங்க வந்து நாங்க தான் முதல்வர் வேட்பாளர், எங்களுக்கு பின்னாடிதான் நீங்க வரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதே நிலைமைதான் பிரசாந்த் கிஷோர் அகில இந்திய லெவல்ல வந்து பிரபலமான ஒரு நபர், அவருக்கே இதே நிலைமை அப்படின்னா தமிழகத்தில் தவெக தலைவர் விஜய்க்கும் விஜய் கட்சிக்கும் இந்த நிலைமை தான் நீடிக்கும். அதனால தவெக தலைவர் விஜய் அவர்கள் இந்த தேர்தல் மூலமா சிந்திக்கணும். இது வந்து தனிமையா நின்றா இந்த மாதிரியான ஒரு தேர்தல் நாளைக்கு விஜயும் ஒரு கமலஹாசனாவோ ஒரு பாக்யராஜாவோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பாடம்.
இல்ல ஜி, இதுல காங்கிரஸ் வந்து அறுபத்தி ஒரு தொகுதிகள்ல வந்து தனிச்சு போட்டிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்க வந்து ஒன்பது தொகுதிகள்ல தான் முன்னிலையில இருக்கிறாங்க. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பீகார்ல ஆஹ், பெரும் பின்னடைவு வந்து சந்திச்சிருக்காங்க. ஒரு சுற்று எண்ணிக்கை தான் வந்து முடிஞ்சிருக்கு. இதுலயே வந்து நம்ம வெற்றி அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாமா?
ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் வாக்கு என்ன ஆரம்பித்து இரண்டு மணி நேரம் ஆயிடுச்சு சார். இதுலயே நமக்கு வந்து ஓரளவான முடிவுகள் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நீங்க காங்கிரஸ் நீங்க அறுபத்தி இடங்கள்ல போட்டி போட்டாங்க அப்படிங்கறது நீங்க சொன்னீங்க. நான் இதுக்கு என்ன எது இந்த தோல்விக்கான முக்கிய காரணமே இதுல காங்கிரஸ் தான் சொல்றேன். இந்த மகாபந்தன் கூட்டணி இந்த தோல்வி அடைந்ததுக்கு மிகப்பெரிய காரணம் தேஜஸ்வி யாதவ் தனியாக இருந்தா கூட இவ்வளவு பெரிய தோல்வியை அடைஞ்சிருக்க மாட்டார். இந்தியா முழுக்க இந்தியா கூட்டணி தோல்வி அடைகிறதுக்கு முக்கிய காரணமே காங்கிரஸை தன் தோள்பட்டையில சுமந்து கொண்டு மாநில கட்சிகள் செல்வதால் மட்டும்தான். நீங்க காங்கிரஸ் போன தேர்தலிலே மிகப்பெரிய ஒரு தோல்வி அடைந்த ஒரு இது, அவங்க கட்சிக்கு அறுபத்தி ஒரு இடங்களை ஒதுக்குனது அப்படிங்கிறது மகாபந்தன் கூட்டணிக்கு மிகப்பெரிய பேரிழப்பு. இந்த முறை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து இந்தி கூட்டணி மாநில கட்சிகளும் உணர்வார்கள், காங்கிரஸ் அப்படிங்கிறது ஒரு வேஸ்ட் லக்கேஜ், அது ஒரு சுமை நமக்கு அப்படிங்கிறத இந்த பீகார் தேர்தல் நமக்கு தெளிவா உணர்த்தி இருக்கு. நீங்க ஏன் கேட்டீங்கன்னா, அறுபத்தி ஒரு தொகுதிகளில் போட்டிட்ட ஒரு கட்சி வெறும் ஒன்பது இடங்கள்ல தான் முன்னிலையில இருக்கு அப்படின்னா இந்த தோல்விக்கு காரணம் நிதிஷ்குமார் இருபது ஆண்டுகள் தொடர்ச்சியா முதலமைச்சராக வருவதற்கு மிகப்பெரிய பங்காற்றிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா காங்கிரசும் அதோட தலைவர் ராகுல் காந்தியும் தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய போயிருக்கு. தேஜஸ்வி யாதவ் ஒரு இளம் வயது ஒரு தலைவர், அவரோட முடிவு வந்து இந்த இடத்துல காங்கிரஸுக்கு அறுபத்தொரு சீட்டை கொடுத்ததுதான் மிகப்பெரிய ஒரு இழப்பு. இதுக்கும் மேல பாத்தீங்கன்னா பல்வேறு கட்சிகள் இன்னைக்கு ஆம் ஆத்மியா இருக்கட்டும், மாயாவதியா இருக்கட்டும், மம்தா பானர்ஜி, இந்த மாதிரி முக்கியமான தலைவர்கள் எல்லாமே வந்து காங்கிரஸை கடுமையா விமர்சித்த போதும் தேஜஸ்வி யாதவ் இந்த காங்கிரஸ் அந்த கூட்டணியில சேர்த்தது அப்படிங்கிறது ஒரு பெரிய பேரடியா விழுந்திருக்கு. அது போக என்டிஏ கூட்டணி பாத்தீங்க அப்படின்னா சரி பங்கா நூத்தி ஒரு சீட்டு பிஜேபிக்கும் நூத்தி ஒரு சீட்டு வந்து நிதிஷ்குமார் கட்சிக்கும் சரி பங்கா பிரிச்சுக்கிட்டாங்க. ஆனா காங்கிரஸ் கூட்டணி எப்பொழுதுமே ஒரு சர்ச்சைக்குரிய கூட்டணி. ஒரே கூட்டணியில இருந்துகிட்டு காங்கிரஸ் ஒரு ஐந்து தொகுதியில தனியா வேட்பாளர் நிப்பாட்டுது, அதே ஐந்து தொகுதிகள்ல தேஜஸ்வி யாதவ் தேஜஸ்வி யாதவ் வந்து அவர் தனியா ஒரு ஐந்து வேட்பாளர்களை நிப்பாட்டுறாங்க. அப்ப அந்த கூட்டணி எப்படி ஒரு முரண்பாடான கூட்டணி? மக்கள் என்ன நினைப்பாங்க, இந்த கூட்டணிக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லை, இண்டி கூட்டணியிலே ஒரு முரண்பாடு இருக்கு அப்படின்றதுனால அவங்களுக்கு மக்களுக்கு அவங்க மேல நம்பிக்கை இல்லை. அது போக மோடி அவர்கள் பல்வேறு திட்டங்கள், பெண்களுக்கு சாலையோர கடைகள் வைத்தவங்களுக்கு எல்லாம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தது, மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்கள், பீகாரை வந்து ஒரு பெரிய ஏழ்மையான ஒரு விளிம்பு நிலை மக்களை வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த சூழ்நிலைக்கு முன்னேற்றியது, இந்த மாதிரியான பல்வேறு சூழ்நிலைகள் வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சியோட நிர்வாகிகளாக தொண்டர்களாக நாங்க மிகப்பெரிய உற்சாகத்துல இருக்கோம். இது மிக இது இந்த தேர்தலோட வெற்றி வந்து கண்டிப்பா தமிழகத்தில் எதிரொலிக்கும். கண்டிப்பாக இங்க இருக்கக்கூடிய விடியல் ஆட்சி இங்கிருந்து அகற்றப்பட்டு என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலும் ஆட்சியை அமைக்கும்.